ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மாமியார் வந்து நான் நேற்றே உங்களுக்கு vlogல சொல்லியிருப்பேன். மாமியார் வந்து கையில் கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கான விரதம் பண்ணுவாங்க இன்றைக்கி. இங்கே பாருங்கள், ஹாய் சொல்லு, ஹாய். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீடு எல்லாமே ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ଏଇଟା ଉପରକୁ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ଏଇଠି ବା କହୁନୁ இதுதான் କଥା ହେବେନି। நான் அவன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்கிறேன், நான் அவன் நடிப்பேன் அப்படின்னு சொல்கிறேன். பாருங்க என்னென்ன பண்ணுறான். சரி ஓகே, மாமியார் வந்து பூஜைக்காக என்னென்ன எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பூ கிடையாது, ஊதுவத்தி, அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் அந்த கயிறு பார்த்தீங்களா, இந்த மஞ்சள் பூசி எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ வந்து அங்கே போய் பூஜை பண்ண போகிறாங்க. ஓகே, அங்கே பூஜை பண்ணட்டும். அங்கே நம்ம வீட்லேயும் பூஜை பண்ணி முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, இன்னைக்கு சூப்பராக இருக்காங்க சாமி எல்லாமே. ஓகே, கிளம்பலாம். சல சல சல. எப்படி ஓடுறான்னு பாருங்க. ஏய் குட்டி பையா, குட்டி பையா, இங்கே பார். குட்டி பையா குட்டி பையான்னு சொல்லிட்டு ஓடுறான். இப்போ வந்து சாமி கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். எல்லாருமே பூஜை பண்ணி போயிட்டுருக்காங்க.
ଆମେ ଦେଇଛି 5 ଟଙ୍କା।
ଇଏ କ'ଣ ମମି, ଏତେ ଲୋକ ଅଛନ୍ତି, କେମିତି ପୂଜା କରିବ? ସେପଟେ ନୁହଁ। ତଳ ଚପଲ ସିଆଡ଼େ।
ଆଜି 10ଟା ବେଳେ ଦେବେ, ଆଉ ନାଇଁ।
10ଟା ବଜେ ଆସିବେ ନା, ପଳେଇছে।
7:30।
அங்கே உங்களுக்கு வந்து அதே மாதிரி ஃபீல் ஆகணும், அங்கே எப்படி பேசுகிறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்காம விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த துணி மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் வந்து சாமி வச்சுருப்பாங்க. ராதா கிருஷ்ணர் வச்சுட்டு அதை வச்சுட்டு அதில் தான் பூஜை பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து ஒயிட் கலரில் கயிறு கொண்டுட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா. இவங்க எல்லாருமே அந்த விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கயிறு கட்டினா தான் நம்ம வந்து பூஜை பண்ணுறவங்களுக்கு எல்லாத்தையுமே பூஜை பண்ண முடியும், எல்லா இடத்துலையுமே போக முடியும்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து சுதுர்ச விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ଏ ଆସୁନ, ଆମେ ଠାକୁର ପୂଜା କରିବା ଟି ଦେଖିବ, ଆସୁନ, କେତେ ବଢିଆ ବଢିଆ ଠାକୁର।
குட்டி பையன் வந்து நான் போகிற வீட்டுக்கு நிறைய பேரை பார்த்துட்டு பயந்துட்டான். நான் போகிற வீட்டுக்கு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் பாருங்க எப்படி வரான்னு சொல்லிட்டு. சாமி கும்பிட்டு 5 நிமிஷம் கூட ஆகலை, அந்த சாமி கிட்ட வந்து இங்கே வந்து வாழைப்பழத்தை பூஜை பண்ணால் அதோட மேலே இருக்கிற பொட்டை எடுத்துருவாங்க. இங்கே பாருங்களேன், கையில் வச்சுக்கிட்டு எப்படி சாப்பிட்றான்னு. அது வர்ற வரைக்கும் வீட்டு வரைக்கும் விடல. ஏய், ஹத்தரை பாந்தி இதெல்லாமே இப்போ கையில் வந்து அதை வந்து சுற்ற போகிறாங்க பாருங்கள்.
ରଥଟାକୁ କେମିତି ଓଦା କରିଦେଇଛି ଜୁଡୁ ବୁଡୁ ତାକୁ। ମୁଁ କୁଆଡ଼େ ଗଲା, କାନ କୁଆଡ଼େ ଗଲା?
இந்த மாதிரி ஒரு சைடு ஓப்பனாக இருக்கும், இன்னொரு சைடு வந்து இந்த மாதிரி போட்டுட்ருப்பாங்க. இப்போ கையில் சுற்றுவாங்க பார்த்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா, அது மேலேயே கட்டுவாங்க. ஓ, இங்கே பாருங்க.
ଗୁଡ଼େଇ ହେଇଯାଉଛି ରେ ବାପା।
କ'ଣ ଏମିତି?
ଗୁଡ଼େଇ ହେଇଯାଉଛି, ପାକଳ ରୁଆ ବୁଣା ହେଇଛି ତ।
பாருங்க, கட்டி முடிச்சிட்டாங்க. நீ சாப்பிட்டியா சாமி?
ହେଲା।
ஆ, ଦେଖେ ଦେଖେ। இங்கே பாருங்க, கட்டி முடிச்சிட்டாங்க. 10 மணி ஆக போகுது. இப்போ தான் காலையிலே சாப்பிட்றோம். ஆ, இது நைட் செஞ்ச குழம்பு, தோசை, 3 தோசை எடுத்திருக்கேன். ஓகே, எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். மார்னிங் சாப்பாடு சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ நானும் மாமியாரும் சாப்பிட போகிறோம். ஆனால் இன்றைக்கி சாப்பாடு வந்து ரொம்ப குழஞ்சி போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். மாமியாரும் சாப்பிட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து குழம்பு, அதுக்கப்புறம் லெமனு, அதுக்கப்புறம் மிளகா, உப்பு. இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து ரொம்ப குழஞ்சிடுச்சு. எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல. இப்படி இருந்தால் இறங்கும், இறங்காதே. சரி, ஓகே, வயிற்று பசிக்கு சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, நான் சாப்பிட போகிறேன். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம்.
இங்க பாருங்க எப்படி காத்துக்கிட்டு இருக்கான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து சாப்பாடு கூட ஒழுங்காக சொதப்பலாக போயிடுச்சு, ரொம்ப அவசர அவசரமாக. ஏன்னா இன்றைக்கி காலையில் சீக்கிரமாகவே 5:30 மணிக்கு எழுந்திரிச்சு வீடு எல்லாமே கூட்டி ஒதுக்கி தொடச்சி, அதுக்கப்புறம் சாமி கிட்ட இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே க்ளீனாக வந்து தண்ணி ஊற்றி தொடச்சி எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளே கிட்டத்தட்ட 9:30 ஆயிடுச்சு. குளிச்சுட்டு சாமிக்கு போகிறதுக்குள்ளே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சாப்பிடவே கிட்டத்தட்ட 10 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நாங்கள் வந்து உட்காந்துக்கிட்டோம், முடியல, காலையிலேருந்து ரொம்ப வேலையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி அந்த விரதம் இருக்கிறதுனால வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே வந்து க்ளீனாக வந்து எல்லாமே வந்து க்ளீனாக இருக்கணும். அதனால மட்டும்தான் நான் வந்து சீக்கிரமாக இது பண்ணேன். அதுக்கப்புறம் திருப்பி நாளைக்கு வந்து விரதம் எனக்கும் என் மாமியாருக்கும் சேர்த்து, அதான் சொல்லுவேன்ல சங்கராந்தி ஒசா அப்படின்னு சொல்லிட்டு, திருப்பி நாளைக்கு வருது. நாளைக்கு தலைக்கு குளிக்கணும். இன்றைக்கி நான் தலை குளிக்கல, வெறும் மாமியாருக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா என் கையில் வந்து அந்த மாதிரி கயிறு இல்லைல்ல, அதனால தான் நான் வந்து அந்த மாதிரி பூஜை பண்ணல. மேபி எனக்கு வந்ததுக்கப்புறம் நானும் அந்த மாதிரி பூஜை பண்ணணும், விரதம் இருக்கிற மாதிரி இருக்கும். காலையில் வந்து மாமியார் சாப்பிடல, மதியம் மட்டும்தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டோம். ரொம்பவே டயர்ட் ஆகிடுவாங்க. ஏன்னா இருக்கிற வேலை எல்லாமே துவைக்கிறதுலேருந்து கூட்டுறதுலேருந்து துடைக்கிறதுலேருந்து எல்லாமே செய்யணும். ஏன்னா அன்னைக்கே அன்னைக்கே மறுநாளே செஞ்சுருப்பேன். ஏன் நான் செஞ்சேன் அப்படின்னா உடனுக்குடனே அப்படியே அப்பா வந்து இப்போ வயலுக்கு வேலை போகிறாங்களா, அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. கழுவுறதில்ல நீட்டாக, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு நாளாச்சும் அந்த பண்டிகையிலாச்சும் அந்த விரதத்துலாச்சும் ஒரு நாள் நீட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பண்ணேன். ஓகே, ரொம்ப வள வளன்னு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணிடணும். சரி, ஓகே, பாய் எல்லாருக்கும்.